தேவா அமிர்தத்துக்கோ தர்க்கம் போடுதாங்க.
சரி.
இவர்கள் சண்டையை நிறுத்த வேண்டும் என்று.
அதை நிறுத்த வேண்டுமே என்று.
என் பெருமாள் கோபாலக்கண்ணன்.
சரி.
அடே அப்பா தேவர்களே.
தேவ அசுரர்களே.
என்னப்பா ரெண்டு பேருக்கும் சண்டை?
ஐயா, எல்லாம் இந்த இருக்கு பாருங்க அமிர்தம்.
இந்த சின்ன அமிர்தத்துக்கு தான்.
இந்த அமிர்தத்துக்கு தான் இந்த சண்டை போட்டுக்கிறாங்க.
இது முதல்ல சொன்னா நானே தீர்த்திருப்பேனே.
என்ன செய்ய, நீங்க வரல இல்ல, இப்பதான் வந்து நிக்கியே.
தேவாமிர்தத்தை கையிலே வாங்கினார் என் பெருமாள்.
என் பெருமாள் வாங்கினார்.
தேவர்களையும் பார்த்தார், அசுரர்களையும் பார்த்தார்.
இரு பார்ட்டிகளையும் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்.
அப்படி பார்க்கும்போது தேவர்கள் என்ன செய்தாங்க?
என்ன செய்து வருகின்றார்?
தேவா அமிர்தத்தை பார்த்தாங்க.
சரி.
இந்த அசுரர்கள் என்ன செய்தார்கள்?
அவர் எங்க பார்க்காங்க?
பெண் வடிவத்தில் இருக்க பாரு, மோகினியே பார்க்காங்க.
ஏ அப்பா, என்னோட சேர்ந்தவரு.
ஆமா.
ஆமா ஐயா.
உன் கூட சேர்ந்த ஆளுதான்.
ஒன்னும் விடுறது கிடையாது.
உங்களோட சேர்ந்த ஆளுதான் அப்படி இருக்கு.
பல்லு இருந்தாலும் சரி, இல்லாட்டாலும் சரிங்க. பார்த்த பார்வை விடுறது கிடையாது.
அப்படியா?
ஆமா.
இதனை அறிந்தார் என் பெருமாள் கோபாலக்கண்ணன்.
கோபால கண்ணன் அறிந்தார்.
ஆகா.
ஆஹா.
இந்த அசுரர்களோ மூர்க்க குணம் படைத்த பெண்ணை எல்லாம் பார்க்கிறாங்க.
பார்த்து கொண்டிருக்கிறானே.
தேவர்களை ஒரு பந்தியாகவும், அசுரர்களை மற்றொரு பந்தியாகவும் மாற அமர வைத்து, தேவாமிர்தத்தை யாருக்கு ஐயா பங்கிட்டார்?
பந்தியாகவும், அமர செய்து, தேவர்களுக்கே பங்கிட்டு வருகிறார்.
தேவர்களுக்கே பங்களித்தார்.
என்ன அப்படி?
ஏன்னா அவங்க தான் தேவ அமிர்தத்தை பார்த்தாங்க.
இருக்கட்டுமே, நாங்க பாடுபட்டது இருவர்ல.
இருவேறு பாடுபட்டாலும் உங்க குணத்தை அறியணும்ல.
ஓ, அதற்காக அப்படி பங்கிட்டு வர்றாரு.
உங்க குணம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த ஊதியம் தான்.
சரிதான் ஐயா.
இப்ப என் குணம் நல்லா இருந்தா எனக்கு ஊதியம் அதிகம்.
ஏதோ பார்த்து செய்யுங்க, இப்ப சிக்கல்ல மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஆமா, ஊதியத்தை கொஞ்சம் கூட்டி போட்டுதாங்க.
ஊழியம் இல்ல, ஊதியம்.
ஊதியம், ஊதியம். ஆமா ஐயா.
என் பெருமாள் கோபாலக்கண்ணே.
கண்ணே.
அப்படி இருவர்களுக்கும் பந்தியாகவே அமர வைத்து, தேவாமிர்தத்தை தேவர்களுக்கே பங்களித்தார்.
அமரச் செய்து, சரிதான்.
அசுரர்களுக்கு எப்படி பாத்திரத்தை காமித்தார்?
எப்படி, எப்படி வருது கோபம்?
ஆகா.
ஆஹா.
மீண்டும் அசுரர்கள் தேவர்கள் மீது படையெடுக்க, என் பெருமாள் கோபாலக்கண்ணன் இவர்கள் சண்டையை நாமல் நிறுத்த முடியாது.
எடுக்க, கண்ணன்